இந்த அஞ்சலி இப்போ தேவையில்லாம ஒரு மிகப்பெரிய ஆபத்து எல்லாத்தையுமே விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அஞ்சலி நினைச்சா கார்த்திகை ஏமாத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை எல்லாத்தையுமே ஆட்டை போட்டு கார்த்திகை அடிச்சு துரத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனா இலக்கியா இருந்துட்டு அஞ்சலியோட பிளான் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம, இங்க பாரு அஞ்சலி, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் நானும் கௌதமும் சேர்ந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கார்த்திக் கிட்ட இருந்து பிரிக்கிறோம் அப்படின்றத மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி இலக்கியா சொல்றது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில ஆதாரங்கள் எல்லாத்தையுமே இந்த அஞ்சலி கிட்ட காட்டி அஞ்சலியை மிரட்ட ஆரம்பிச்சாங்க. அப்போ கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி இலக்கியா எதை வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட காட்டி மிரட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அஞ்சலி அப்படியே திரு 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 முழிக்கிறது மட்டும் இல்லாம அதெல்லாம் ஒன்றும் இல்லை கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை பாக்குறா. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இதை யாருமே எதிர்பார்க்கவும் இல்லை. அதுலயும் முக்கியமா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கார்த்திக்கு கொஞ்சம் கொஞ்சமா அஞ்சலி மேல டவுட் வர ஆரம்பிச்சிடுது. அதுவும் நம்ம இலக்கியா இருந்துட்டு நீ அடுத்ததா கார்த்திகை என்ன பண்ண போற அப்படிங்கிற அளவுக்கு வரைக்கும் எனக்கு எல்லா உண்மையுமே தெரியும், இதுக்கப்புறம் உன்னால தப்பிக்க முடியும் அப்படின்றத நீ கனவுல கூட நினைச்சிடாத அஞ்சலி அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது. உண்மையிலேயே கார்த்திகோட மனசுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருந்துச்சு. என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. கடைசியில தான் வந்து எல்லாமே கார்த்திக்கு புரிய போகுது. அதாவது இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு இப்போ ஆளுக்கு ஒரு பக்கம் இன்டர்வியூக்கு வந்து போயிருக்காங்க. கௌதம் ஒரு கம்பெனிக்கும் இலக்கியா ஒரு கம்பெனிக்கும் இன்டர்வியூக்கு. அங்க போனதுக்கு அப்புறமா நம்ம கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் சூப்பரா வேலை கிடைக்குது. அதாவது இந்த வேலையை அவங்க தக்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா எல்லாமே சீக்கிரமா முடியும். அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி, இவங்க எல்லாருமே கௌதமும் இலக்கியாவும் அழியணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. அதுலயும் எஸ்எஸ்கே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாரு. அவர் நினைச்ச மாதிரி அவர் கௌதமோட கம்பெனியை அழிச்சிட்டாங்க. ஆனா அது கௌதமோட கம்பெனி கிடையாது. இப்போ பொறுத்த அளவுக்கு அது கார்த்திகோட கம்பெனி. அப்படி இருக்கும்போது உண்மையிலேயே நம்ம கௌதம் அழிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விதையா விதைச்சிருக்காங்க. அடுத்துதான் அவர் வந்து மரமா வந்து முளைஞ்சு எல்லாரையுமே அழிக்க போறாரு அப்படின்றதுதான் உண்மை. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த இண்டஸ்ட்ரியில நம்ம கௌதம தவிர வேற யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ பயங்கர கோவத்தோட பயங்கர வேகத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்காரு. புதுசா கம்பெனி ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்னா போதும், அவரோட வளர்ச்சியை யாராலையுமே தடுக்க முடியாது. அதுலயும் இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல வச்சிருக்காங்க. அதையும் தாண்டி இப்போ இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த வீட்டுல அதாவது அவங்க அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணம் இருக்கு, பீரோலயே அப்படியே வச்சுட்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரே ரெண்டு லட்ச ரூபாய் தான் இருக்கு. அந்த ரெண்டு லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு வந்து மிக பெருசா தெரிறது மட்டும் இல்லாம அதை எடுத்துட்டு போலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அவங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க. இங்க வந்த இந்த அஞ்சலிக்கும் அதுக்கப்புறம் இந்த சிந்தாமணி இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருக்க போகுது. ஏன்னா கார்த்திக்கு கூட்டிட்டு வராங்க. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டா வர அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாரு. நம்ம இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம இலக்கியா அங்க எதுக்காக போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க மாமாவை பார்க்கறதுக்காக. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவங்க மாமாவை பார்த்து எப்படி இருக்காரு என்ன ஏது அப்படின்றது விசாரிக்கல. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், அவங்க மாமா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம இலக்கியா இன்டர்வியூக்கு போயிட்டு வர வழியில பார்த்து அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்படி போனவங்க தான் நம்ம இலக்கியா. அப்படி இருக்கும்போது அங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருக்காங்க. அதாவது இந்த அஞ்சலியும் நான் அதுக்கப்புறம் சிந்தாமணி ரெண்டு பேருமே வந்ததுக்கு அப்புறமா அவங்கள வந்து பார்த்தது இல அதாவது இலக்கியாவை பார்த்துட்டு ரொம்பவும் கேலியும் கிண்டலுமா பேச ஆரம்பிச்சாங்க. என்ன இலக்கியா, அந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நீ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயத்துல இருக்க போல, எங்க போறது என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இப்போ கடைசியில என் அப்பா வீட்டுக்கே நீ வந்துட்டியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு கேவலமா பேச ஆரம்பிச்சாரா. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க அவளுக்கு அடைக்கலம் கிடைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா, அதாவது அஞ்சலி இருந்துட்டு இலக்கியாவை பத்தி அப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம அதாவது மாசிலாமன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ அஞ்சலி என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியோட வாயை அடைக்கணும் அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஆனா நம்ம இலக்கியா இருந்துட்டு மாமா கொஞ்ச நேரம் இருங்க, அஞ்சலி என்னதான் சொல்ல வரான்னு அப்படின்னு கேட்போமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அதாவது அஞ்சலி அவ பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா. அதாவது அவ்வளவுதான், இனிமே உங்களோட கதை முடிஞ்சது, ஆஹ் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனில மொதல் இடத்துல இருந்தீங்க, உங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் தெரிய சொல்லட்டுமா, இனிமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே அப்பாவோட கம்பெனி தான் முதல் இடத்துல இருக்க போகுது, அதுவும் இல்லாம கௌதம் பேர்ல இருந்த கம்பெனியை எஸ்எஸ்கேவுக்கு விற்க போறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட சொல்றாங்க. அந்த ஒரு நேரத்துல நம்ம இலக்கியா இருந்துட்டு மாஸ் காட்டுறது மட்டும் இல்லாம, ஏ அஞ்சலி நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு உன்கிட்ட நான் நின்று பேசிட்டு இருக்கேன் பாத்தியா, என்ன சொல்லணும், நீ பணக்காரி பணக்காரின்னு சொல்லிட்டு பணக்காரி வேஷம் வேணா போடலாம், நீ என்ன பிளான் வச்சிருக்கன்னு நான் சொல்லட்டுமா, இந்த எஸ்எஸ்கே கிட்டயும் தாக்ஷாயணி கிட்டயும் நீ பேசிட்டு இருந்தது எல்லாத்தையுமே கேட்டேன். அதாவது கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன துரோகம் பண்ணா, கார்த்திகை உன்னை வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி தான் சொல்லுச்சு. அதுவும் இந்த சொத்தை எல்லாத்தையுமே நீங்க கௌதம் கிட்ட இருந்து புடுங்கினதுக்கு அப்புறமும் நாங்க சைலண்டா இருந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா, ஒண்ணுமே கிடையாது, அந்த சொத்தை வச்சுட்டு நீங்க சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா எப்போ கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்தை எல்லாத்தையுமே உன் பேருக்கு மாத்திட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அதாவது அதுக்கப்புறம் கார்த்திகையே தீர்த்து கட்டணும் அடிச்சு துரத்தணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணீங்களோ அப்பவே எல்லாத்தையுமே நான் முடிக்க போறேன், என்கிட்ட எல்லா எவிடன்ஸுமே இருக்கு, கார்த்திக் கிட்ட நான் காட்ட தான் போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கார்த்திகை பார்த்த உடனே இவங்களுக்கு அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருது. ஏன்னா அஞ்சலி இருந்து அதாவது நம்ம இலக்கியா இருந்துட்டு கார்த்திக் கிட்ட உண்மையை சொல்லிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி சொல்லி, அதே மாதிரி நம்ம இலக்கியா இருந்துட்டு கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி கார்த்திகே இப்போ வந்துட்டான், இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இந்த வீடியோவை நான் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா இருந்துட்டு சொல்லும்போது அந்த அஞ்சலிக்கு சரியான அதிர்ச்சி. இலக்கியா அந்த வீடியோவை காட்டாத அப்படின்ற மாதிரி வந்து மிரட்ட ஆரம்பிச்சாரா. ஏன்னா கார்த்திக்கு உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னா கடைசியில கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி அடிச்சு விரட்டிடுவான், இந்த சொத்துல ஒரு நயா பைசா கூட அஞ்சலிக்கு கிடைக்காது அப்படின்றது தான். ஆனா இலக்கியா மட்டும் அந்த வீடியோவை காட்டிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா காட்ட மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வீடியோனால அவ்வளோ எந்த ஒரு யூஸுமே கிடையாது. அதாவது கார்த்திக் ஒரு மிகப்பெரிய வடிகட்டின முட்டாள், அவன் எது சொன்னாலுமே ஆதாரத்தோட நிரூபிச்சா கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அவன் நம்ப மாட்டான். அப்படி இருக்கும்போது இது ஒரு சாதாரண வீடியோ, இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வந்து மடக்கிடுவேனா, அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா இருந்துட்டு காட்ட போறேன் காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூச்சாண்டி மட்டும் தான் காட்டுறாங்க. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு டவுட்டோட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. என்ன அஞ்சலி, இலக்கியா இருந்துட்டு ஏதோ வீடியோவை காட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ற, நீ என்னடானா காட்ட வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொல்ற, என்னதான் ஆச்சு, என்னதான் நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அது ஒண்ணும் இல்ல கார்த்திக், நம்ம அந்த வீட்டை விட்டு துரத்தணும்ல, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு கேஸ் கொடுப்பேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எவ்வளவோ சொல்லி சமாளிச்சாரா. ஆஹ் இலக்கியா இருந்துட்டு அஞ்சலி நீ நல்லா சமாளிக்கிற, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னு நான் யோசிச்சு பார்த்தாலே அது கண்டிப்பா எனக்கு தெரியல. அதே மாதிரி கார்த்திக் கிட்ட இருக்கக்கூடிய அந்த சொத்து எல்லாத்தையுமே நாங்க மறுபடியும் எழுதி வாங்கணும்னோ இல்ல அடிச்சு புடுங்கணும்னோ இல்ல கோர்ட்ல போயிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும்னு எங்களுக்கு எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. இப்ப சொல்ற உன்னோட டைரியில இந்த நாளை குறிச்சு வச்சுக்கோ. கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா ஒரு கம்பெனியை தொடங்க போறாரு, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சீக்கிரமா அவர் முன்னுக்கும் வர போறாரு. எப்படி இதுக்கு முன்னாடி கௌதம் என்டர்பிரைசஸ் அப்படின்ற கம்பெனி முதல் இடத்துல இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ புதுசா ஸ்கிராட்ச்ல இருந்து கௌதம் ஆரம்பிச்சு மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போறது மட்டும் இல்லாம கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அவர் முதல் இடத்துலயே வந்து நிப்பாரு. அப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நீ கார்த்திக் கூட இருக்கியா இல்ல கார்த்திக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சு உன்னை அடிச்சு விரட்டினா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.